2026 மிதுன ராசினியர்களுக்கு வந்து டேரட் சொல்லக்கூடிய மெசேஜஸ் பார்த்துடலாம் சார். இப்போ முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து வீடு மனை வாங்குறதுக்கான யோகம் இருக்கா?
மிதுனங்கிறது வந்து புதனோட அம்சம் இருக்கக்கூடிய இது. அதுக்கப்புறமா வந்து இரட்டைத்தன்மை உடைய இதாக குறிக்கக்கூடியது, இரட்டையர்களை குறிக்கக்கூடியது தான் அந்த mithunam அப்படிங்கிறது. ஸோ இவர்களுக்கு அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அவர்கள் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி போய் சொந்தமாக வீடு கட்டுறதுக்கோ அல்லது மனை வாங்குறதுக்கோ இடம் வாங்குறதுக்கான அமைப்புகள் 6 மாதத்திலேயே அவர்களுக்கு கிடைப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. இந்த 6 வாள்கள் வந்ததுனாலே இடம் விட்டு இடம் பெயர்தல் அப்படிங்கிற மாதிரி, அந்த வாடகை வீட்டில் இருக்காங்கன்னா சொந்த வீட்டுக்கு கண்டிப்பாக போய்விடுவார்கள் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்.
Okay, super sir, super. இவங்க வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கா?
அதாவது கொஞ்சம் பகிரத முயற்சி செய்ய வேண்டாம். இந்த கார்டு வந்ததுனாலே ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது. ரொம்ப நாளாகவே அந்த வண்டி வாங்கணும்னு ஒரு கனவுகளோடு இருப்பார்கள். அதற்கு நிறையா முயற்சிகள் செய்தும் வந்து திடீர் திடீர்னு அது கட்டாகிற மாதிரியான இதாக இருக்கிறது. இதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கே வந்து நடைபெறக்கூடிய இந்த தேரோட்டம் அந்த மாதிரியான இதில் கலந்து கொண்டு அந்த தேர் வடம் பிடித்து இழுத்தார்கள் என்றால் விரைவில் வீடு வாங்கி விடுவார்கள். இடம் இது உங்களுக்கு வந்து வண்டி வாகனம் வாங்குவாங்க.
Okay, super sir, super. இப்போ மிதுன ராசினியர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து போய் கடவுள் ஏதாவது ஒரு கடவுள்கிட்ட சரணடைஞ்சாலே போதும், இருக்க பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அப்படின்னு ஒரு மனநம்பிக்கை இருக்கும். ஸோ இவங்க மிதுன ராசினியர்கள் வந்து போய் கெட்டியமாக பிடிச்சிக்கக்கூடிய கடவுள் எந்த கடவுள், அவங்க இந்த மந்திரத்தை வந்து தினசரி உச்சரிச்சாலே போதும் பாதி பிரச்சனை தீந்துரும்னா எந்த மாதிரியான மந்திரங்கள்?
மகாலட்சுமி தான் இவங்களுக்கு வந்திருக்கு. சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதைக்கணி மந்திரமத்தே சதாதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இது இவர்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸையும் இம்ப்ரூவ் பண்ணும், வெல்த் அண்ட் லக்ஸூரியஸ் லைஃப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கு கெரியரில் ஒரு ப்ரமோஷன்ஸும் அதுக்கப்புறமா வந்து இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அது மட்டுமல்லாமல் good and faithful marriage partner அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. பெண்களுக்கு திருமண யோகத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே அது நடைபெறக்கூடியதாக காட்டுகிறது.
ஓகே, பெண்களுக்கு அப்படின்ட்டீங்க, இப்போ ஆண்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆண்களுக்கும் தான் உண்டு.
Okay
Especially a wife will come அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
okay okay okay.
அந்த மாதிரி good and faithful marriage partner அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்கும் சேர்ந்தது தான்.
ம்.
But especially a wife அப்படிங்கிறது போது அப்போ பெண்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம்.
Okay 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 okay.
இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நிறைய நாள் வந்து திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்றப்போ திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கா?
உங்களுக்கு உயர்பெண் துறவி அப்படிங்கிற ஒரு கார்டு வந்திருக்கு. இது சந்திரனோட அம்சம் உள்ள கார்டு. அபிராமி அன்னையை குறிக்கக்கூடிய திருக்கடையூர் அபிராமி அன்னை. கண்டிப்பாக திருமணம் வந்து நல்ல விதமாக இவர்களுக்கு பூர்த்தியாகும். மாத இதுலேயே அந்த வருடத்தின் இரண்டாவது மாதத்திலேயே இருந்து அவர்களுக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மாதிரி மாதுளம் பழ முத்துக்களால் வராகிக்கு வந்து ஆணோ பெண்ணோ திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் அலங்காரம் செய்து வழிபட்டார்கள் என்றால் அந்த திருமணங்கிறது கண்டிப்பாக இந்த வருடத்தில் இவர்களுக்கு நடக்கும்.
Super sir, super. வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருக்கா சார்?
இவர்களுக்கு 7 நாணயங்கள் நேராக வந்திருக்குது. கண்டிப்பாக வெளிநாடு போய் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் அதில் காட்டுகிறது.
ஓகே
அந்த ஜாதகத்தில் அவங்களோட இண்டிவிஜுவல் இதில் 9ஆம் பாவம் 12ஆம் பாவம் வலுத்து அந்த அதுக்குரிய தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வருடத்தில் அவர்கள் வெளிநாடு செல்வார்கள்.
ஓகே. மிதுன ராசினியர்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த கலர் யூஸ் பண்ணுங்கள், இல்லை இந்த நம்பர்ஸ் இந்த சிம்பிள்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம்?
அவர்களுக்கு வந்து ரெட் கலரும் ப்ளூ கலரும் வந்திருக்குது அதிர்ஷ்ட நிறமாக.
ஓகே
எண்கள் வந்து 5 பயன்படுத்த வேண்டும், 7 பயன்படுத்த வேண்டும். அதே போல் அவர்களுக்கான சிம்பல் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டின் சிம்பலை வந்து நிறைய பயன்படுத்தணும். அதுதான் விஷயம்.
ஓகே
இந்த கார்டு வந்ததுனாலே அதுதான்.
ஓகே. மிதுன ராசினியர்கள் தொடர்ந்து இந்த தானம் பண்ணால் நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்கும்னா என்ன மாதிரியான தானம் பண்ணலாம்?
இவர்கள் வந்து கொண்டக்கடலை தானமும் பச்சை பயிறு தானமும் செய்ய வேண்டும்.
ஓகே
இந்த வருடம் ஃபுல்லாக கொண்டக்கடலையும் பச்சை பயிரும் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது மாதிரி சிம்பிள்ஸும் வந்து இவர்கள் வந்து இந்த ஆட்டின் சிம்பிள்ஸு இது பண்ணுறதும் நல்லா வேலை செய்யும் அவர்களுக்கு.
okay okay, super sir, super. Soli வந்து மிதுன ராசினியர்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
7 வந்தாலே சுபம். அப்போ நவகிரகங்கள் முதல்ல வந்து 7 கிரகங்கள் தான். அதுக்கப்புறம் தான் ராகு கேதுங்கிற அந்த 2 கிரகங்கள் வந்தது.
ம்
கலிகாலத்தில் அவர்களின் ஆளுமை தான் அதிகமாக இருக்கும். அப்போ வானவில் பயன்படுத்துவது, சப்தரிஷிகளை வழிபடுவது, இது மாதிரியான விஷயங்கள், சப்த கன்னியர்களை வழிபடுவது அப்படிங்கிறதையும் அவர்கள் செய்ய வேண்டும்.
ஓகே. சாய்பாபா வந்து சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன சார்?
ஆழ்ந்த உள் நம்பிக்கை. உனது ஆழ்ந்த உள் நம்பிக்கையானது உன் துன்பங்களையும் கவலைகளையும் அடக்கி மேலோங்கட்டும். அதாவது கடவுள் மீது அதீத நம்பிக்கை வைத்து நம்ம உள்ளே இருக்கிறது தான் கடவுள். மனசாட்சி எப்படி நடந்தான் அப்படின்னா இந்த துன்பங்களும் கவலைகளும் இல்லாமல் அவர்கள் இந்த வருடத்தில் சுபிட்சமாக இருப்பார்கள் அப்படிங்கிறத சாய்பாபா மெசேஜ் சொல்லுது.
Super sir, super. Angels மூலமா இந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன சார்?
7 ஆஃப் ஏரியல் இவர்களுக்கு வந்திருக்குது. You have invested wisely. அதாவது இந்த வருடத்தில் இவர்கள் நிறைய பணம் வந்து முதலீடு செய்வார்கள். பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கான அறுவடை நாள் வந்துவிட்டது அப்படிங்கிறது தான் அதை குறிக்குது. அது மாதிரி எல்லா பிளான்ஸும் இவர்களுக்கு வந்து சரிவர செய்து அந்த ப்ராக்ரஸிவ் இதில் இவர்கள் போய்கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறது தான் அது சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மொத்தத்தில் இந்த வருடம் மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபமானதாக இருக்கும்.
மிதுன ராசினியர்களுக்கு வந்து திருமணம் வந்து கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? இதுல வந்து நிறைய பேர் வந்து மறுமணத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ்.
நல்ல கேள்வி. இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது தான் வந்து சில பேருக்கு சக்ஸஸ் ஆகுது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் மேரேஜு இன்றைக்கி குறைவு தான். ஆனால் ஊனா போய் வந்து கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு, இல்லை ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, இப்படியான இதெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி இப்போ சமீபத்தில் இந்த வருடத்தில் வந்த ஒரு படம் டியூடு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களே வந்து தாலிக்கு சென்டிமெண்ட் கிடையாது, பொண்ணுக்கு தான் வந்து உணர்ச்சி, அந்த இதைத்தான் பார்க்கணும். அதாவது தாலி தான் வந்து வேலி அப்படிங்கிற மாதிரியான இது, அப்படியாப்பட்ட இதில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பட் இவங்க வந்து அந்த கலாச்சார இதையே வந்து மாற்றுற மாதிரியான இந்த ஜென்எக்ஸ் அப்படின்னு ஜென்எக்ஸட்னு சொல்லப்படக்கூடிய நவீன இந்த 2K கிட்ஸுக்கெல்லாம் வந்து இப்படியான ஒரு இதை வந்து போதிக்கக்கூடிய இதெல்லாம் வந்துடுச்சு. இதனால தான் வந்து அந்த என்ன சொல்கிறது, காலையில் கல்யாணம் பண்ணிட்டு சாயந்தரமே போய் அந்த மாதிரி வாழ மாட்டேன், வீட்டுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அது மாதிரியான ஒரு இது. இப்போ ஒரு முன்ன காலத்துலலாம் வந்து பொண்ணு வீட்டில் பயந்துட்டு இருந்தாங்க, இன்றைக்கி பையன் வீட்டில் பயப்படுறாங்க. அதான் அவமானமாயிருமோ, இந்த மாதிரி குடும்ப கௌரவம் கெட்டு போயிருமோ அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம். ஸோ பொதுவாகவே சில ஜாதக அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இரண்டு திருமணங்கிறது எப்படி அப்படின்னா, ஏழாம் பாவம் ஏழாம் கிரகம் அப்படிங்கிற இது வந்து ஏதாவது ஒரு மைனஸில் இருந்ததுன்னா ஃபஸ்ட் மேரேஜ் ஃபெயிலியர் கண்டிப்பாக ஆகும். 11ஆம் பாவம் வலுத்துடுச்சுன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு இரண்டாவது மேரேஜ் நடக்கும். அதில் 11ஆம் பாவத்தில் 2-3 கிரகங்கள் இருக்குது, 11க்குரியவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறான் அப்படின்னா சம்டைம்ஸ் 3 மேரேஜ் கூட ஆகும். ஏதாவது ஒரு காரணத்துக்காக, அதாவது குழந்தை அது இது இது அதாவது இப்போ உப்பு புளி போடாத சமாச்சாரத்துக்கெல்லாம் டைவர்ஸ்னு போய் நின்றுட்டு இருக்கக்கூடிய இதுதான் இன்றைக்கி சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு அவல நிலை, ஒரு இதானது.
காலகட்டத்து மாறிடுச்சு.
ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலின்னு ஒன்று இருந்தது. அந்த கல்ச்சர் வந்து இன்றைக்கி உடஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து வரும்போதே கண்டிஷன் போட்டு தான் திருமணங்களே நடக்குது.
திருமணங்களே நடக்குது.
அப்பா அம்மா இருக்கக்கூடாது, தனி குடித்தனம் தான் போகணும், இந்த ஆனுவல் இன்கம் இருக்கணும், இவ்வளோ கிராஸ் சேலரி இருக்கணும், மந்த்லி இந்த இது இருக்கணும், வெளிநாட்டு மாப்பிள்ளை, அமெரிக்கா மாப்பிள்ளை, ஆமாம், கார் இருக்கணும், வீடு இருக்கணும், வந்தவொடனே என் பேருக்கு சொத்து எழுதி வைக்கணும்.
நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாயிடுச்சு.
டிமாண்ட்ஸ் ஓவர் ஆயிடுச்சு. அது வந்து எல்லா இடத்துலையும் அந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போது தான் அந்த ஏமாற்றங்கள் அதிகமாக நீளக்கூடிய விஷயமாகவே இருக்கிறது தான் இந்த பிரிவினைகளை குறிக்கக்கூடியது. அதாவது ஒரு எப்போவுமே வந்து ஒரு உறவு அப்படிங்கிறது அமைகிறதே சில பேருக்கு வந்து ஒரு இதானதாக இருக்கும். அந்த பாண்டிங், அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறதையும் தாண்டி அதுலேயே ஒரு நண்பன் அப்படிங்கிறதும் வந்துடும். அவர்களே அவர்களுக்கு குழந்தைகளாகவும் இருக்கக்கூடியதாகத்தான் அந்த காலகட்டத்தில் தான் இருந்தது. இன்னொன்று, மூத்தோர் முதுமொழி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய இதாக இருந்தது. அது நம்ம ஜென்ரேஷனோட இதாகிடுச்சு. இப்போ நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெத்த தாய் தகப்பன் சொல்கிறதே கேட்குறது கிடையாது, கூகுள் சொல்கிறத கேட்குறாங்க. இங்கே ஏதாவது ஒரு விஷயம்னா அவங்க வந்து எங்கே யூடியூப்பில் போய் பார்க்குறது, கூகுளில் பார்க்குறது, ட்விட்டரில் என்ன போட்டிருக்கு, இந்த இடத்துக்கு போகாத, இந்த இது இது பண்ணாதன்னா கூகுளில் போட்டிருக்கான்னு தேடிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா சொல்கிறத விட அவங்க வந்து ஆர்டிஃபிஷியலான ஒரு விஷயத்தை நம்பக்கூடிய.
கூகுள நம்பக்கூடிய ஒரு
அதனால தானே வந்து பாருங்கள், அன்னைக்கெலாம் வந்து ஒரு பெண் தேடும் படலமாக இருந்தது. ஒரு மாப்பிள்ளை வீட்டு பார்க்க போகிறாங்கன்னா ஊரில் அவங்கள பற்றி என்ன சொல்கிறாங்க, ஏது சொல்கிறாங்க, அந்த குடும்பம் எப்படி இருக்குது, அப்படி வாய்வழி செய்தியாகத்தான் அது இருந்தது. இன்றைக்கி அப்படி கிடையாது. பாரத் மேட்ரிமோனி, தமிழ் மேட்ரிமோனின்னு இப்போ ஜாதி வாரியாகவே அது நிறையா வந்துடுச்சு. அதில் வந்து எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது. நிறையா திருமணங்கள் வந்து இதாகிறதுக்கு காரணமும் இதுவும் ஒன்று தான். ஸோ இந்த செகண்ட் மேரேஜு இது மாதிரியான இது, தேர்ட் மேரேஜ் இதுக்கெல்லாம் இது பண்ணும்போது இவர்களுக்கு இந்த இடிந்த கோபுரம் அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போ இது வந்து ஒரு செவ்வாயை குறிக்கக்கூடிய இது. ஸோ ஒரு விதத்தில் அது நெகட்டிவ் கார்டு அப்படிங்கிறதும் சொல்கிறவங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா பழனி முருகனை போய் இவர்கள் வழிபட வேண்டும்.
ஓகே.
பழனி முருகனை வந்து பலவிதமான அலங்காரங்கள் செய்வார்கள். இந்த காலையில் வந்து அவர் ஆண்டி குளத்தில் இருப்பார். அப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது.
வைத்தியராக இருப்பார், அதுக்கப்புறமா ராஜ அலங்காரம், இப்படி நிறையா விதமான அலங்காரங்கள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே அவர்கள் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பழனியில் பார்க்கணும். ஏன்னா இது வந்து டக்குன்னு நடக்கக்கூடிய விஷயம் கிடையாதுங்கிறது தான் அந்த கார்டு டினோட் பண்ணக்கூடியதாக இருக்குது. அப்போ ஆணோ பெண்ணோ, சமீபத்தில் கூட நம்ம பேசும்போது ஒரு இதில் நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா ஒரு தகப்பன் கேட்குறாரு, அப்பா வந்து கேட்குறாரு, பொண்ணுக்கு மேரேஜ் பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான இதில் கேட்டபோது பொண்ணுக்கும் ரெண்டாவது மேரேஜ், பையனுக்கும் ரெண்டாவது மேரேஜ். அப்படி அதை நம்ம அதெல்லாம் உடனே சொல்லக்கூடிய இதே கிடையாது. ஏன் முதல்ல ஃபெயில் ஆச்சு, என்ன ஆச்சு, எதனால் ஆச்சு? ஏன்னா 100ல் 99% இதே வந்து பார்த்திங்கன்னா அந்த தாய் தகப்பனுக்கு கூட அந்த எதனால் அவர்களுக்குள்ள அந்த பிரிவினை ஏற்படுகிறதுங்கிறத ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. தாம்பத்திய வாழ்க்கை குறைபாடு தான் இந்த காலகட்டத்தில் அதிகமான பிரிவினைக்கு வழிவகுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. அதனால தான் பாருங்கள், இன்றைக்கி கருத்தரிப்பு மையங்கள் அதிகமாகி போயிடுச்சு.
அதிகமாயிட்டே இருக்கு.
குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறது வந்து இன்றைக்கி இயற்கை முறையில் எவ்வளவு பேர் குழந்தை பெற்றுக்கிறாங்க. மணமகன்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது, இன்றைக்கி அதெல்லாம் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. வெர்ஜினான்னு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதே மாதிரி அவருக்கு வந்து அந்த ஸ்பெர்ம் இதெல்லாம் நல்லா இருக்கா, இதாக இருக்கா, இப்படியெல்லாம் இதெல்லாம். ஏன்னா என்கிட்ட வந்து பழகக்கூடிய நபர்களே வந்து அந்த ஒரு பையன்லாம் ஒரு 100 200 சம்மந்தத்துக்கு பொண்ணை பார்த்து அது சொல்கிறதே நம்ம படமாகவே எடுக்கிற மாதிரிலாம் அந்த நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்குது. ஸோ அப்போ அது மாதிரியான இதுதான் அந்த காலையில் திருமணமாகி சண்டை போட்டுக்கிட்டு மத்தியானமே பிரிஞ்சு போகிற இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
காலகட்டத்துக்கு மாறிடுச்சு.
சமூக அவலங்கள் அப்படிதான். அதுக்கு இல்லைன்னா வந்து தெரியாமல் செய்து விடக்கூடிய திருமணங்கள் நிறையா. எப்போல்லாம் அந்த சமூக சீரழிவுகள் வந்து அந்த காலத்தில் படம்லாம் எடுத்தாங்கன்னா கூட்டு குடும்பம்னா இப்படி இருக்கணும், இந்த விசு படம்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அப்படி ஏதாவது நல்ல குடும்ப படமாக ஏதாவது இருக்கா?
ரொம்ப ரேர்.
தலையை வெட்டுறது, கத்தி எடுத்து குத்துறது, போதை மருந்து, அவன் பொண்டாட்டி இவன் தூக்கிட்டு போகிறது, இவன் பொண்டாட்டி அவன் தூக்கிட்டு போகிறது, இப்படியான ஒரு சீரழிவுக்கு உண்டானதாக சினிமா எடுக்கிறதே எப்படின்னு தெரியாமல் கதை இல்லாமலே 1000 கோடி டர்ன்ஓவர் வரணும், 1000 கோடி டர்ன்ஓவர் வரணுன்ட்டு தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர ஒரு நல்ல குடும்ப படம்னு நம்ம யாராவது போய் ஒரு 4 பேர் சேர்ந்து பார்க்குற மாதிரி ஏதாவது இருக்குங்களா? இல்லை. அது காரணம் வந்து இந்த சமூகம் ஒரு வன்மமும் வக்கிரமத்தையும் நோக்கியே போயிட்டுருக்கு. ஸோ அப்போ இவர்களுக்கு அது ஒரு வார்னிங் மெசேஜிங் குடிக்குது. இப்போ ஃபஸ்ட்டே ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இந்த தடவையாவது நீ சரியாக இது பண்ணணும்னா அந்த பழனி மலையில் போய் எல்லா அலங்காரத்தையும் அவர்கள் பார்த்தார்கள் என்றால் கண்டிப்பாக அந்த அடுத்த மேரேஜுங்கிறது
எந்த காலகட்டத்துக்குள்ள நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக ஒரு 7 மாதத்துலேயே நடந்துடும்.
ஓகே.
16 அப்படிங்கும்போது டேரட் கார்டில் எப்போவுமே டியூரேஷன் வந்து அதில் இருக்கும், ஒளிஞ்சிருக்கும். ஒன்றா அந்த கலர் மூலமாக சொல்லும், இல்லை அதில் உள்ள சிம்பல் மூலமாக சொல்லும், அல்லது அதில் உள்ள எண்கள் மூலமாக சொல்லும். அதுக்கடுத்து அதில் உள்ள மனிதர்கள் அது மூலமாகவும் அது சொல்லும். அது நம்ம இன்ட்யூஷனில் என்ன இது பண்ணுது, அந்த கார்டு நமக்கு என்ன மெசேஜ் சொல்லுது அப்படிங்கிறத பொறுத்து அதை வந்து சரியாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லணும்.
Super sir, super. இப்போ வந்து மிதுன ராசி நேயர்கள் வந்து இந்த இந்த கலர்லாம் யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த கலர்ஸ் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ட்ரெஸ்ஸும் அவங்க வேர் பண்ணிக்க முடியாதுல்ல. வேறு எந்த விதத்தில் அவங்க ரெகுலராக அந்த கலரை யூஸ் பண்ணலாம்?
அதாவது அந்த காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலுக்கு என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது வைக்கிறதுலாம் வந்து.
வீடு வெள்ளை அடிப்போம்,
இன்றைக்கெலாம் வந்து இந்த ஏசியன் டிஸ்டம்பர் வந்துடுச்சு, அந்த பெயிண்ட் வந்துடுச்சு, இந்த பெயிண்ட் வந்துடுச்சு, 10 வருஷத்துக்கு வருஷா வருஷம் அடிக்கிறதையே நிறுத்திட்டோம். அப்படி இருக்கக்கூடாது. வீடு எப்படின்னா வீடே கோயில். அப்போ வருஷா வருஷம் கண்டிப்பாக பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி நாம் வந்து அந்த பெயிண்ட் அடிக்கிற இதை வந்து பண்ணணும். யாருமே இதை வந்து கடைப்பிடிக்கிறது இல்லை. அன்றைக்கெலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொங்கல்னால் ஊர் ஃபுல்லாகவே அது அந்த பொங்கப்பானை வச்சு அந்த கரும்பை வச்சு அது ஒரு செம்மண் காவி கலர் கலந்து ஒரு வெயிட் கலரில் இருந்து அப்போ வந்து அது ஜெகஜோதியாக இருக்கும், பார்க்குறதுக்கு பரவசமாக இருக்கும் நமக்கு, பொங்கல் வந்துடுச்சு தமிழர் திருநாள் அப்படிங்கிற மாதிரி.
வீடுகளே மாறிடும்.
இன்றைக்கி என்னென்னா பாதி வந்து என்னென்னா இண்டிவிஜுவல் ஹோம்ங்கிறத விட இந்த அப்பார்ட்மெண்ட் கல்ச்சருங்கிறத வெஸ்டர்ன் கல்ச்சருங்கிறத வந்துட்டதுனால வீட்டுக்குள்ளே பொங்கல் அடுப்புலேயே வைக்கிறது கிடையாதுங்களா.
எல்லாம் வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
உங்களுக்கு அடுப்புங்கிறது எங்கே போயிடுச்சுல்ல, கேஸ் ஸ்டவ்வில் தானே பால் பொங்கி வர விதத்தை தானே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அது பெயிண்டில் கொண்டு வரலாம். அப்போ வந்து அவங்க ஒரு சோபா இந்த மாதிரி இருக்கை சேரு இதில் கொண்டு வரலாம், கர்டைன்ஸில் கொண்டு வரலாம், திரைச்சீலைகள் இந்த விண்டோக்கெலாம் நம்ம போடுறோம் இல்லையா, அதை மாதிரியான இதில் கொண்டு வரலாம் அந்த கலர்ஸை.
ஓகே,
அப்புறம் மிதுனம்னாலே உங்களுக்கு வந்து இயற்கையான ஒரு இது செடி கொடிகள் இதை மாதிரியான இது. அப்போ விருட்சத்தில் அதை கொண்டு வரலாம், செடியில் கொண்டு வரலாம். மணி பிளான்ட்டு, இந்த ஜேடு, இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும். இன்டோர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பிளான்ட்டில் இந்த கலர்ஸை கொண்டு வந்து அவங்க அதை உற்பத்தி பண்ணாங்கன்னா அது சூப்பராக வேலை செய்யும்.
Super sir, super. இப்போ நம்பர்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்?
பொதுவாகவே நம்பர்ஸ் வந்து மெத்தட் வந்து ஒரு 5 விதமான மெத்தட் இருக்குது.
ஓகே,
பஞ்சபூத தத்துவம்னு நாம் சொல்கிறது உண்டு. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நில தத்துவம். அப்போ ஒரு நம்பரை நம்ம எழுதி நம்ம ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய தலை தீர்த்தம் இருக்கு இல்லைங்களா, அதில் கூட நம்ம அதை வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி அதில் இது பண்ணலாம். அதாவது அந்த கோமுக தீர்த்த நீரை எடுத்து அதில் தெளித்து அதை பத்திரமா வச்சுக்கலாம். அந்த நீர் தத்துவத்தை இது பண்ணக்கூடியது. அல்லது ஒரு ஆற்றுலேயோ ஓடுற தண்ணியிலையோ கடல்லையோ குளத்துலையோ அந்த எண்களை எழுதி ஒரு துண்டு சீட்டோ ஒரு பேப்பர்லேயோ எழுதி நம்ம வந்து ஒரு கப்பல் மாதிரி கூட மிதக்க விடலாம். அது நீர் தத்துவத்தில் கவர் ஆகும். நில தத்துவம்னா அந்த வீட்டு பக்கத்துலேயே அவர்களுக்கு செடி கொடிகள் மரங்கள் இதெல்லாம் இருக்கும். அதில் மண்ணை தோண்டி வந்து அதில் அந்த நம்பர்ஸை எழுதி வச்சு அதை செடி கொடிகளோட கலந்து விட்டுறலாம். அடுத்தது நெருப்பு தத்துவம். அதுக்கு வந்து நிறைய மெத்தட் இருக்குது. உதாரணமாக இந்த பிரியாணி இலை பரிகாரம், பே லீஃப் பரிகாரம்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
பிரியாணி இலையில் நம்ம நம்பர்ஸ் எழுதி ஒரு க்ரீன் கேண்டிலில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி அதை பேர்ன் பண்ணி அந்த புகையெல்லாம் வீடு ஃபுல்லாக காமிச்சோம்னா அது சீக்கிரமாக அந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். அப்போ எண்களை அப்படியுமே நெருப்பு தத்துவத்துலேயும் கொண்டு வரலாம். காற்று ஆகாயம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ஒரு உயர்ந்த மலை காடுகள் அல்லது உயர்ந்த இடங்கள் ஒரு 10வது ஃப்ளோர்லேருந்து கூட அந்த நம்பரை எழுதி அதை வந்து தூக்கி இது பண்ணோம்னாலே நமக்கு அது வந்து யூனிவர்சிட்டி போய் சேர்ந்துடும். அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான இது பண்ணலாம். இன் ஜென்ரல் கையில் எழுதலாம், இந்த சைடில் கையில் எழுதலாம், உள்ளங்கையில் எழுதலாம். அதுக்கப்புறமா நோட்டு, லாங் சைஸ் நோட்டு, இந்த மாதிரி நோட்டு, இது சின்னது, பெரிய லாங் சைஸ் நோட்டில் அப்படியே வரிசையாக எழுதிக்கிட்டே வர்றது இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிம்பிள்ஸையும் வந்து அவர்கள் வந்து அந்த நோட்டில் வந்து வரையலாம்
ஓகே. நிறைய பேருக்கு டாட்டூஸ் போடுற ஹேபிட்ஸும் இருக்கும். ஸோ அவங்க அதை வந்து லைஃப் டைமும் வந்து டாட்டூஸாகவும் போட்டு யூஸ் பண்ணலாமா சார்?
தாராளமாக. பொதுவாகவே யார் டேட்டு போடுவாங்கன்னா புதன் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க, அதுதான் பச்சை பச்சை குத்துறது அப்படிங்கிறது. செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க இவர்கள் வந்து கண்டிப்பாக டேட்டு வந்து போடுவாங்க. அப்புறம் ராகுவோட ஆதிக்கம் இருந்ததுன்னா அவங்களுக்கு அது டேட்டு மேலே ஒரு ஈடுபாடு வரும். அப்போ அந்த சிம்பிள்ஸை வந்து இப்போல்லாம் இன்றைக்கி வந்து லைஃப் டைம் போடுறதுக்கு கூட இப்போ அடிக்கடி மாற்றுற மாதிரியான இதெல்லாம் நிறையா வந்துடுச்சு. ஸ்டிக்கர்ஸ் மாதிரிலாம் இருக்குது. அதை கூட வந்து அவர்கள் போட்டுக்கொள்ளலாம்.
ஓகே, கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு எல்லாமே சுபமாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டுக்கிறேன். Thank you so much sir.
நன்றி.